புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு எதிராக இலை மறைவு, காய் மறைவு வேலைகளை செய்யும் அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது தலைமைக்கு புகார் தெரிவித்துள்ளதாகவும், அவர்களுடன் பிஜேபினர் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக் கூடாது எனவும் பிஜேபி தலைவர் ராமலிங்கம் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக தேசிய செய்தி தொடர்பாளர் கேசவன் மற்றும் பிஜேபி மாநில தலைவர் ராமலிங்கம் ஆகியோர் பிஜே அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசி பிஜேபி தலைவர் ராமலிங்கம்,
பாஜக ஒருபோதும் இரண்டாம் தாரம் அரசியல் செய்ய விரும்பாது. தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு சுயேச்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன் மற்றும் சிவசங்கரன் ஆகியோர் ஆதரவாக இருந்தார்கள். தற்போது அவர்கள் அரசுக்கு எதிராக செயல்படுவதால் அவர்களை எந்த நிகழ்ச்சிக்கும் அழைப்பது இல்லை, அவர்களுடன் எந்த தொடர்பும் இல்லை என்று குறிப்பிட்டார். மேலும் எம்.எல்.ஏக்கள் சிவசங்கரன் மற்றும் அங்காளனுடன் பாஜகவினர் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது, அப்படி வைத்திருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தார். அமைச்சர் ஜான் குமார் செயல்பாடுகள் குறித்த கேள்விக்கு பதில் அளித்த ராமலிங்கம், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு எதிராக இலை மறைவு காய் மறைவாக சில வேலைகள் நடக்கிறது என்பதை தலைமைக்கு தெரிவித்து இருக்கிறோம். சார்லஸ் மார்டின் தலைமையில் நடைபெற்ற வணிகர்கள் மாநாட்டில் இவர்கள் கலந்து கொண்டது குறித்து தெரிவித்து உள்ளதாக ராமலிங்கம் பதிலளித்தார்.
சார்லஸ் மார்டினை வருங்கால முதல்வர் என்று அழைக்கிறார்கள். அப்படி என்றால் இவர்கள் எந்த அளவிற்கு ஊறிப் போய் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் குறிப்பிட்ட ராமலிங்கம், நடிகர்கள் எல்லாம் அரசியலுக்கு வருகிறார்கள், அவர்களால் என்ன செய்ய முடியும் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாநிலம் மீண்டும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இதற்கு முன்னதாக பேசிய பிஜேபி தேசிய செய்தி தொடர்பாளர் கேசவன், அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி செப்டம்பர் 22ஆம் தேதி அமலுக்கு வந்துள்ளது. ஜிஎஸ்டி குறைத்து தீபாவளி பரிசு கொடுப்பார்கள் என்று எதிர்பார்த்து இருந்த நிலையில் நவராத்திரி பரிசாக கொடுக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போது பொருளாதாரம் வளர்ந்த நிலையில் இருந்தது இல்லை. தற்போது உலகிலேயே வேகமாக வளர்ந்து பொருளாதாரத்தில் 4வது நாடாக இருக்கிறோம் என்று குறிப்பிட்டார். இப்போது அமல்படுத்தப்பட்டுள்ள ஜிஎஸ்டி சீர்திருத்தம் என்பது நாட்டை பொருளாதாரத்தில் 3வது இடத்துக்கு எடுத்துச் செல்லும் என்று நம்பிக்கை தெரிவித்த அவர், இன்று அனைத்து விதமான பொருட்களின் விலை குறைந்து உள்ளது. இதனால் ஜிஎஸ்டி சீர்திருத்தம் என்பது மிகப்பெரிய புரட்சி என்று குறிப்பிட்டார்.
மாண்புமிகு மக்கள் முதல்வர்கள், நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். பழைய பிரிவியஸ் இருந்த முதல்வருக்கு கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா, எதிர்கட்சி தலைவர்களுடைய தொகுதியில வந்து ஆளுங்கட்சி தொகுதியில இருக்கிற நடக்கிறத விட நலத்திட்டங்கள் அதிகமா நடக்குது. எல்லா தொகுதிகளுக்கும் ஒரே நிலைப்பாடு தான் முதல்வர் எடுக்கிறார். எந்த வித பாரபட்சம் இல்லாத நலத்திட்டங்கள் நிறைய நடக்குது. அவர் சொன்னதுல சிவசங்கரன் தொகுதியில எத்தனை நலத்திட்டங்கள், எத்தனை கோடிக்கு, ஏறக்குறைய இந்த பீரியட்ல மட்டும் ஒரு 200 கோடி ரூபாய்க்கு மேல அவருடைய தொகுதியிலே நலத்திட்டங்கள் நடந்திருக்குது. அங்காளஞ்சி தொகுதியிலையும் நிறைய நலத்திட்டங்கள் நடந்திருக்குது. இந்த என்டிஏ கூட்டணியில நிறைய நலத்திட்டங்கள் தினந்தோறும் நீங்க பேப்பரை பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ரோடு பூஜை, கால்வாய்கள் பூஜை, இது மாதிரி நலத்திட்டம் இல்லாத நிகழ்வே இல்லை. நிறைய நலத்திட்டங்கள் நடந்து கொண்டுதான் இருக்குது. இவங்களுடைய தன்னுடைய சொந்த தேவைகளுக்காகவும் தன்னுடைய மறைமுக தேவைகளுக்காகவும் இவங்க வந்து ஆட்சியாளரை குறை சொல்லிட்டு எதையாவது சொல்லி அரசியல் செய்யணுன்றதை அவங்க செய்திருக்கார்கள். அவர்களுடைய வெட்ட வெளிச்சம் என்னன்றதை அவங்க வந்து சொன்ன மாதிரி முதல்வர்களே, அதாவது வருங்கால முதல்வர்கள் சொல்றாங்கன்னா எந்த அளவு அவங்க ஊறி போயிருக்கிறாங்கன்றதை மக்கள் பார்க்கணும். சரியான எல்லா அரசியல்வாதிகளும் பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க சொல்வதெல்லாம் என்னன்னா, எதிர்கட்சி தலைவர் சிவா அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, மக்கள் விழிப்புணர்ச்சியோட இருக்கணும். அதே வகையில நானும் சொல்றேன், மக்கள் ஒன்னே ஒண்ணு புதுவை மக்களுக்கு ஒரு வேண்டுகோளா விடுக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் இருக்கிறது, மாநிலத்தில் முதல்வர்கள் ஆட்சி நம்மளுடைய என்ஆர் அவர்கள் என்டிஏ உடைய கூட்டணிக்கு தலைமை தாங்கி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் 2026க்கு போனாதான் இத்தனை பேருக்கும் வேலை வாய்ப்பா இருந்தாலும் சரி, தொகுதி நலனாக இருந்தாலும் நிச்சயமா நடக்கும். இதை நம்ம பார்த்தோம். ஒரு எம்பியை நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சோம், எந்த வித பெரிய நலத்திட்டம் ஒண்ணுமே அதனால பெரிய பிரயோஜனம் இல்லை. மக்கள் ரொம்ப சிந்தித்து எந்த ஆட்சி இருந்தால், அதாவது இப்போ நடிகர் வருகிறாங்க, அவங்க வராங்க, இவங்களாலெல்லாம் என்ன செய்ய முடியும்? ஒரு கவர்ச்சியை மட்டும்தான் ஏற்படுத்த முடியும். யாரால வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி தான் தொடர்ந்து இருக்க போகிறார்கள். அதனால மாநிலத்தில் நிச்சயமாக இவர்கள் வந்து இப்போ ஒரு வணிக மாநாடு ஒன்று நடத்துறாங்க. வணிக மாநாடை வந்து ஒண்ணு சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யணும், இல்ல மாநில முதல்வர் செய்யணும். அவங்களால தான் நல்லது செய்ய முடியும். எதுவுமே சம்பந்தம் இல்லாத ஒருத்தரை கூட்டாந்து மனு கொடுக்கறதும், இதை செஞ்சு கொடுங்க அதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்றதும், அதுக்காக ஒரு இத மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்படுத்துறதுன்றதும் மிக ஒரு மோசமான செயல். மக்கள் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். பத்திரிகையாளர்கள் இதை சரியாக கவனத்தில் கொண்டு யார் இருந்தால் புதுவைக்கு வளர்ச்சி கிடைக்குன்றதை தயவு செய்து நீங்கள் எல்லாம் மக்களுக்கிட்ட கொண்டு செல்லணும். மற்ற மக்கள் வந்து வீண் கவர்ச்சியால் எந்த வித ஆசாபாசங்களுக்கும் அடிபணியாமல் தெளிந்த மனோநிலையில் தான் ஏற்கனவே இருக்கிற கடந்த காலங்களிலே நம்மளுடைய புதுவை மக்கள் செட்டா அரசியல்ல எப்படி இருக்கணும்னு விழிப்புணர்ச்சியோடு இருந்திருக்கார்கள். அந்த வகையில 2026 யார் இருந்தால் இந்த புதுவை வளர்ச்சி பெறும், நம்மளுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கும், மற்ற நலத்திட்டங்கள் இப்பொழுது எண்ணற்ற நலத்திட்டங்கள் வர இருக்கிறது. மேம்பாலமாக இருக்கட்டும், கடலூர் சாலையா இருக்கட்டும், மரக்காணம் டு பாண்டிச்சேரி சாலையா இருக்கட்டும், எவ்வளவு டெவலப்மெண்ட் இப்போ ஏறக்குறைய 2014ல இருந்து எவ்வளவு டெவலப்மெண்ட் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. எங்க போனாலும் சாலை வசதி, அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து கொண்டிருக்கார்கள். ஆகையால் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் இருந்தால்தான் இந்த சிறப்பான இந்த என்டிஏ அரசாங்கம் ஆட்சியில் இருந்தால்தான் சிறப்பான நடக்கும். இவங்களெல்லாம் மாயையை ஏற்படுத்துவதற்காக செய்து கொண்டிருக்கார்கள். அதை புறந்தள்ளி மக்கள் தெளிவான முடிவை எடுப்பார்கள் என்று நாங்கள் தெள்ள தெளிவாக நம்புகிறோம். அது விரைவில் அதற்கான வந்து உடனடியாக பைப் லைன்ல 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி போட்ட பைப் லைனு எல்லாம் மாற்றப்படும். ஏறக்குறைய 500 கோடி செலவில் முழு வீச்சிலே இது நடக்க போகிறது. இதுக்கு மேல இருந்து பிரதமர்லாம் வரப்போறாங்க. நிறைய நலத்திட்டங்கள் நிறைய புதுவைக்கே கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது.
சார், இது வரைக்கும் வந்து தண்ணி குடிச்சு 8 பேர் இறந்துருக்காங்க. ஒரு அமைச்சரோ முதலமைச்சரோ யாரும் போயிட்டு நேரா பார்க்கல, ஒரு ஆட்சி ஒரு நிவாரணம் அறிவிக்கலையே. இன்னைக்கு 8 பேர் இறந்துருக்காங்க.
முதல்வர் அதை எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டு பிடபிள்யூ மினிஸ்டர் எல்லா வேலையும் துரிதப்படுத்தி கொண்டுதான் இருக்காரு. இதை நீங்கள் தெளிவாக என்ன நடவடிக்கை எடுத்துறாங்கன்னு முதல்வர் அவர்களோட கேள்வி கேட்டீங்கன்னா அவர் கரெக்டான பதில் சொல்வார்.
மற்ற கட்சிகளாம் கலந்துக்கிறாங்க சார். மற்ற கட்சிகளாம் கலந்துக்கிறாங்க. பார்த்தா பாதிக்கப்பட்ட என்ன சந்திக்கிறாங்க.
நீங்க வந்து முதல்வர் வந்து ஊடகத்தோட நெருங்கிய தொடர்பில் இருக்கிறவரு. அவர் வந்து கண்டிப்பாக நீங்க கேட்டீங்கன்னா அது என்னென்ன அவர் வெளியில சொல்ல மாட்டார கோசம் நிறைய மெஷர்மெண்ட், அதாவது எந்தெந்த பிரச்சனைக்கு எப்படி உடனே தீர்வு காணும் என்பதை முதல்வர்கள் கண்டிப்பாக செய்வார்கள். நீங்க இதுக்கான பதிலை நீங்க கேட்டீங்கன்னா என்னென்ன நடவடிக்கை எடுத்தாலும் அவர் சொல்வார். தயவு செய்து அவர்கிட்ட
உங்களுக்குள்ள இருக்க உரசலே வெளியே பேசலாம் சார் மாட்டாங்க.
எங்களுக்குள்ள உரசல் இது ஒரு கணவன் மனைவி உரசல் மாதிரி, இது ஒண்ணும் உரசலே கிடையாது சார். நிர்வாகத்தை எங்களுக்கு ஒரு தெளிவான செயல்பாடோட நாங்க பண்ணின்னு இருக்கோம். அப்ப கருத்து வந்து 1 2 வந்து எப்படி பண்ணா நல்லா இருக்கும்ன்றது கருத்து வந்து பரிமாறப்படுகிறது கோசம் எந்த நிர்வாகமும் நிக்கல, எல்லா வேலைகளும் சரியாக நடந்து கொண்டு. வெளியில இருக்கிறவங்களுக்கு தான் வந்து ஏதோ முதல்வருக்கும் கவர்னருக்கும் ஏதோ விரிசல் மாதிரி சொல்லிக்கிறீங்க, ஒண்ணுமே கிடையாது. மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது.
சார், முதலமைச்சர்
சுயேட்சை எம்எல்ஏ ஆதரிச்சாங்கல்ல, ஆதரிக்கிற சுயேட்சை எம்எல்ஏ அவங்க வந்து தேசிய மக்கள் மன்றத்துக்கு வந்து காசுக்காக போயிருக்காங்க, பணத்துக்காக.
எதுக்காக போகிறாங்கன்னு தெரியல.
தெளிவா சொல்ல நீங்க.
ஆதரவு உங்களுக்கு தான் கொடுத்தாங்க.
தெளிவை வந்து பத்திரிகையாளருக்கு தான் தெரியும், எல்லா தெளிவும் உங்களுக்கு தான் தெரியும்.
அவங்களே
ஆமா, நீங்களே அதுக்கு ஒரு நிலைப்பாடு முடிவு எடுக்கணும்.
சார்,
நலத்திட்டம் நடக்கலைன்னா நலத்திட்டத்துல எவ்வளவு குறை இருக்குதோ பாருங்க, அந்தந்த தொகுதியில எவ்வளவு எத்தனை கோடிக்கு நலத்திட்டம் நடந்துங்கன்னு பாருங்க. நலத்திட்டம் வேற எந்த நலத்திட்டத்தை நோக்கி அவங்க போயிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல, நீங்க தான் அதை கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
ஊழல் செஞ்சு பணம் சம்பாதிச்சுதான் 6வது பணக்கார முதலமைச்சராக இருக்கிறார் சொல்லுங்க. நேற்று சாஜஸ் சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் நீங்க முதல்வர்கிட்ட தான் கேட்கணும். முதல்வர் வந்து மிக மிக அது சொல்றதுதான் சொல்லியிருக்காரு.
சொன்னவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல?
அதாவது வந்து இதுக்கெல்லாம் முதல்வர்கிட்ட கேட்டீங்கன்னா சரியான பதில் சொல்லுவாரு. அவர் வந்து சொல்ல மாட்டார், செயலால் செய்யறதுக்கு இருக்காரு. இது எல்லாத்தையும் அவரு கவனத்தில் கொண்டிருக்கிறார். யார் வந்து எப்படியாப்பட்டவங்கன்றது மக்கள் முன்னே தெரியும். அதனால விரைவில் அதற்கான நிகழ்வு நடக்கும். நன்றி சார்.